வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தின் விலையில் வெள்ளியின் விலையும் தலைகீழாக மாறியுள்ளது. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று தலைகீழாக மாறியது மட்டுமல்லாமல் மேற்கொண்டு இந்த வாரத்திலும் வருகின்ற வாரத்திலும் சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட மிக மிக அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலை ஒரு கிராம் நூத்தி இருபத்தி ரெண்டாக காணப்பட்டது. இரண்டு ரூபாய் விலை சரிவுடன் நூத்தி இருபதாகவும், எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாக காணப்பட்டது. பதினாறு ரூபாய் விலை சரிவுடன் தொள்ளாயிரத்தி அறுபதாகவும், பத்து கிராமின் விலை ஆயிரத்தி இருநூத்தி இருபதாக காணப்பட்டது. இருபது ரூபாய் விலை சரிவுடன் ஆயிரத்தி இருநூறு ரூபாயாகவும், நூறு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி இருநூறாக காணப்பட்டது. இருநூறு ரூபாய் விலை சரிவுடன் பன்னிரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் ஒரு கிலோ கட்டி வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரமாக காணப்பட்டது. ரெண்டாயிரம் ரூபாய் விலை சரிவுடன் ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு நமக்கு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து பதினாறாயிரம் ரூபாய் வரை இருக்க வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் உள்ள அதே வேளையில் நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு தங்கத்தின் விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூத்தி எட்டாக காணப்பட்டது. அறுபது ரூபாய் விலை சரிவுடன் பத்தாயிரத்து நாற்பத்தி எட்டாயிரம், எட்டு கிராம் எண்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நான்காக காணப்பட்டது. நானூத்தி எண்பது ரூபாய் விலை சரிவுடன் எண்பதாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நான்காகவும், பத்து கிராம் ஒரு லட்சத்து ஆயிரத்தி எண்பதாக காணப்பட்டது. அறுநூறு விலை சரிவுடன் ஒரு லட்சத்து நானூத்தி எண்பது ரூபாய் என்கிற தொடர் கடும் சரிவில் காணப்பட போகிறது. மேற்கொண்டு நூறு கிராமின் விலையானது நமக்கு பத்து லட்சத்து பத்தாயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. ஆறாயிரம் விலை சரிவுடன் பத்து லட்சத்து நானூத்தி நான்காயிரத்தி எட்நூறு ரூபாயாக காணப்படுகிறது. எட்டு கிராமின் விலையில் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறிலிருந்து எழுபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு வரை இந்த வாரத்தில் மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ள அதே வேளையில் அடுத்து நாம் இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலையை பார்ப்போம். ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஐந்தாக காணப்பட்டது. ஐம்பத்தி ஐந்து ரூபாய் விலை சரிவுடன் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பத்தாகும். எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி நூத்தி இருபதாக காணப்பட்டது. நானூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிவுடன் ஒரே நாளில் எழுபத்தி நான்காயிரத்திலிருந்து எழுபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்படுகிறது. நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். பத்து கிராம் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. ஐநூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவுடன் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நூறு ரூபாயாக காணப்படுகிறது. அதே வேளையில் நூறு கிராமின் விலையானது ஒன்பது லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவுடன் ஒன்பது லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபாயாக காணப்படுகிறது. இது மேற்கொண்டு நமக்கு எழுபத்தி மூன்றாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு வரை இருக்க வாய்ப்புகள் உள்ளது. இந்த ஆண்டு ஏறத்தாழ முப்பது சதவீதம் வரை தங்கத்தின் விலை இதுவரை உயர்ந்த பிறகு மத்திய கிழக்கு கிழக்கில் பதட்ட சூழ்நிலை அதிகரித்த போதிலும் தங்கத்தின் விலையில் பெரிய மாறுதல் எதுவும் இல்லை. தற்போதைய தங்கத்தின் விலை உச்சத்தை எட்டிவிட்டது. இதனால் வரும் ஓராண்டில் த ஓரிரு மாதங்களில் தங்கத்தின் விலையானது பத்து சதவீதம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ள அதே வேளையில் அடுத்த ஓரிரு வருடத்தில் இது பார்த்தீர்கள் என்றால் நமக்கு முப்பது சதவீதம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது என்று நிபுணர்கள் ஒரு கருத்தாக கணித்துள்ளனர்.